ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் உருவாகி இருக்கக்கூடிய குரு சண்டால யோகத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் இது நடந்தே தீரும். இரண்டு வழிகளில் இரண்டு மடங்கு லாபம் கிடைக்கப் போகிறது. முக்கியமா இவர்களுக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ஒரு காரியத்தை கண்டிப்பா நீங்கள் செய்து முடிக்கப் போகிறீர்கள். அதனால் கர்மம் கடமையும் தொழிலும் உங்களுக்கு மாறப்போகிறது. இன்றைய பதில விரிவா விளக்கமா இந்த பலனை பத்தி பார்த்துருவோம். ஸோ பதிவா ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே ragu kethu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதமே peyarchi அடைஞ்சு உங்களை விட்டு விலகி இரண்டாம் வீடான மிதுன ராசிக்கு போய் சேர்ந்துட்டார். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு பகவான், குரு பலன் இந்த வருடம் உங்களுக்கு இருக்குது. சோ இந்த ஒரு நேரத்தில் ragu kethu peyarchi இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்துச்சு. ராகு பகவான் உங்களுடைய ரிஷபராசிக்கு பதினொன்றாம் வீடான மீனத்திலிருந்து விலகி கும்பராசிக்கு போய் அமர்ந்துட்டாரு பத்தாம் வீட்டுல. சோ இதனால் குரு சண்டால yogam உருவாகி இருக்கிறது. குரு சண்டால யோகம்னா என்னங்க அப்படின்னு கேக்குறீங்கன்னா, அசுர கிரகம், பாவ கிரகம், சர்ப கிரகம் சொல்லுவாங்க இந்த ராகு பகவான. இந்த ராகுவும் முழு சுப கிரகம் குரு பகவானும் இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரே ராசியில இருந்தா அது குரு சண்டால யோகத்தை ஏற்படுத்தும். அல்லது ராகுவை குரு பார்த்து ராகுக்கு பலம் கிடைத்தாலும் குரு சண்டால yogam உருவாகும். அப்படி உங்களுடைய ரிஷப ராசிக்கு பத்தாம் வீடு கும்பம். அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை இரண்டிலிருந்து குருவான் ஒன்பதாம் பார்வையை பார்த்து இந்த குரு சண்டால யோகத்தை ஏற்படுத்துகிறார். சரி, இந்த குரு சண்டால யோகத்தால் என்னங்க நடக்கும், என்னங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுபகிரகம் குரு பகவான் ஒரு பணம், ஒரு செல்வாக்கு, பெயர், புகழ், உறவுகள், இது எல்லாத்திலையும் நேர் வழியில மட்டுமே கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். ஆனா நேர் வழி மட்டுமல்ல, மறைமுகமான சில இலீகல், சில குறுக்கு வழிகளிலும் இந்த பணம் முதல் செல்வாக்கு வரை, உறவுகள் வரை கொடுக்கக்கூடிய கிரகம்னா அது ராகு பகவான். ஆக மொத்தம் ரெண்டுமே கொடுக்கக்கூடிய கிரகம் தான். ஆனா அந்த ரெண்டு கிரகம் தொடர்பு ஏற்பட்டால் இரண்டு வழிகளில் மட்டுமல்ல, பல வழிகளிலும் பண வருவாய் மற்றும் உறவுகள் மற்றும் செல்வாக்கு, பெயர், புகழ் போன்றவை அதிரடியான திருப்பங்களோடு உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இங்க எல்லா ராசினருக்குமே அந்த ஒரு பலனை ஏதோ ஒரு விதத்துல கொடுக்க போகுது இந்த குரு சண்டால yogam. உங்களுக்கு ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு பத்தாம் வீட்டில் இந்த குரு சண்டால yogam உருவாக்கி இருக்கு. அப்போ அதுல இருந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும், என்ன நடக்கும்? பத்தாம் வீடு அப்படின்றது கர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொழில் ஸ்தானம் சொல்லுவோம்.
ஸோ தொழிலுக்குண்டான ஸ்தானம், செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க. அப்படி ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு தொழில் மற்றும் வேலை ரீதியான ஒரு மாற்றத்தை தாராளமா ரிஷபராசிக்காரங்க எதிர்பார்க்கலாம். அதுல ஒரு லாபம் இருக்கும் கண்டிப்பா. அதுல வந்து ஒரு தோய்வு வந்து இருக்காது, கண்டிப்பா நஷ்டம் இருக்காது. இதுல குறிப்பா நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ரிஷபராசிக்காரர்களுக்கு இரண்டில் குரு, புத்திரக்காரகன், புத்திர பாக்கியாதிபதி குருவானுடைய பார்வை ராகுக்கு கிடைக்குது. கண்டிப்பா ரிஷபராசிக்காரர்களுக்கு Kulanthai bakiyam கிடைக்கும். குழந்தையினுடைய திருவள்ளுவர் மூலமாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நிலைக்கும். Kulanthai bakiyam இல்லை, அதனால குடும்ப பாக்கியம் தள்ளி தள்ளி போச்சு அப்படின்றவங்க அந்த குடும்ப பாக்கியம் நிலையான முறையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. அதேபோல உங்களுடைய பிள்ளைகளுக்காக மெனக்கெட்ட சில காரியத்தை நீங்க செய்ய போறீங்க. கண்டிப்பா அப்படி செய்கின்ற ஒரு காரணத்தால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மிகுந்த அளவு சந்தோஷமும் ஒற்றுமையும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திருமணம் முடிச்சு வைக்கிறது, அல்லது ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுத் தர்றது, ஒரு சொத்து பத்து வாங்கி தர்றது அப்படின்னு பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து முடிப்பீர்கள். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ பிள்ளைகளுக்காக சில காரியத்தை முடிக்கப் போகிறீர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். அதனால கடமை உங்களுக்கு முடியுது. இதற்கு அடுத்தபடியா தாத்தா, அப்பா, அப்பா வழி உறவுகள், பெரியப்பா, சித்தப்பா போன்ற உறவுகள், இந்த உறவுகளுக்கு கொடுக்கல் வாங்கல் நீங்க வச்சிருக்கீங்க, இல்ல அவங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டியது இருக்கு, அல்லது அவர்கள் மூலமா சொத்து பங்கு ஷேர் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது இருக்குது, அது பெண்டிங்கா இழுத்துக்கிட்டே போகுது அந்த பிரச்சனை அப்படின்னா இந்த வருடம் நீங்க இறங்கி போறதுனால அல்லது அவர்கள் விட்டு கொடுப்பதால் அந்த பிரச்சனை உட்கார்ந்து பேசுறதுனாலயோ அல்லது ஒரு கட்ட பஞ்சாயத்து கோர்ட்டு கேஸ்ல போயிருக்கு அதுல ஒரு தீர்ப்புகள் வருவதன் மூலமாக இப்படி ஏதேனும் ஒரு வழியில் அது முடியும். சோ அப்படி பார்க்கும்போது அந்த உறவுகளுக்கு நீங்கள் கொடுக்கல் வாங்கல் மற்றும் விட்டுக் கொடுப்பது மூலமாக இந்த பிரச்சனை முடிவடையும். அதாவது உறவுகளிடம் சில காரியத்தை நீங்கள் விட்டுக் கொடுப்பது அல்லது அவர்கள் உங்களுக்கு விட்டுக் கொடுப்பது, இப்படிப்பட்ட காரியங்கள் செய்கின்ற பொழுது உங்களுக்கு அந்த உறவுகளோடு சேர்ந்து வரவும் சொத்து பங்கும் ஷேரும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இதற்கு அடுத்தபடியா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானம் பத்தாம் வீடு, பத்தாம் வீடுல தான் அந்த குரு சண்டல அமைப்பு ஏற்படுது. அப்போ கூட்டு தொழில் பண்றவங்க தனியா பிரிஞ்சு தொழில் தொடங்குறதுக்குண்டான நேர காலகட்டம் வந்துடுச்சு. அதே போல தொழில் ரீதியான ஒரு லாபங்கள் கிடைக்கும். தொழில் ரீதியா இது வரைக்கும் ஒரு பொய்யான கணக்கு வழக்காட்டி உங்களை ஏமாத்தி இருக்கிறாங்க. தொழில் ரீதியா ஒரு நஷ்டம் ஏற்பட்டிருக்குது, தொழில் ரீதியா ஒரு பிரச்சனை இருக்குது, தொழில் ரீதியா ஒரு கடன் இருக்குது அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடிய முக்கியமான கான்ட்ராக்ட்ல கூடிய முக்கியமான நபர்கள், இந்த ஒரு நபர்களை அடையாளம் கண்டு அவர்களிருந்து விலகுவீர்கள். ஸோ அவர்களை வெட்டி விடுவீங்க. ஸோ அதன் மூலமாக அவர்களிடம் இந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நீங்க எடுக்கக்கூடிய அதிரடியான முடிவுகளால் உங்களுடைய தொழில் ரீதியான பிரச்சனை சேஃபா தப்பிச்சிடும், தொழில் ரீதியாக கூடிய கடன் தப்பிச்சிடும், பெரிய நஷ்டத்திலிருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய காலகட்டம் வந்துடும். ஸோ அதனால அவர்களிடம் இதை நீங்க கண்டிப்பா செஞ்சுவீங்க, அவர்களை விட்டு விலகுவீர்கள், அதற்கு வாய்ப்பு உண்டு. சார் அப்படி விலகும் போது உங்களுக்கு ஏதாவது நஷ்டம் கஷ்டம் ஏற்படுமா? இல்லை.
ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பலன் இருக்குது. புதிய தொழில் தொடங்குவதற்கும் புதிய ஒரு வேலை வாய்ப்பு பெறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த தொழில் நல்லபடியாக நடக்கிறதுக்கும் சான்சஸ் நிறைய இருக்கு. அதுல போட்ட காசு திருப்பி நீங்க எடுக்க முடியும். அப்படி தனித்துவமான தொழிலோ வேறு கம்பெனிக்கு வேலை மாறுவதற்கோ துணிஞ்சு ரிஷபராசிக்காரங்க ரிஸ்க் எடுக்கலாம். சரிங்களா? அதுல உங்களுக்கு ஒரு நன்மைகள் உங்களுக்கு உண்டு. ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக இரண்டு மடங்கு லாபம் எந்தெந்த விஷயத்துல கிடைக்க போகுது அப்படின்னா, ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த கார்மெண்ட் சம்பந்தமான தொழில்கள், டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து, டிராவல் சம்பந்தமான தொழில்கள் மற்றும் இந்த வியாபார மார்க்கெட்டிங், உள்நாடு வெளிநாடு வெளி மாநிலம் அல்லது உள் மாநிலம் அல்லது வேற மாவட்டங்களுக்கு சென்ற ஒரு வியாபார நிமித்தம் பண்றது, உங்களுடைய பொருட்கள் உற்பத்தி பொருட்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி ஆவது போன்ற தொழில் பண்ணக்கூடிய நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் நல்ல ஒரு லாபங்கள் பார்க்க போறீங்க. ராகுவன் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு சனிவனுடைய வீடு கும்பராசி, குருவான் பார்க்கிறாரு. அப்போ இந்த ஒட்டுமொத்த அமைப்பு எதை சொல்லுது அப்படின்னா, கல்வித்துறை சார்ந்த business, கார் வண்டி வாகனம் சார்ந்த business. ஸோ இதுலெல்லாம் இரண்டு மடங்கு லாபங்கள் பார்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல ஹோட்டல் சம்பந்தமான வியாபாரங்கள் உங்களுக்கு அமோகமாக நடக்கக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்குதுங்க. ஆடு மாடு கோழி வளர்ப்பு, கப்பல் சம்பந்தப்பட்ட தொழில்துறைகள் இவையெல்லாம் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். இதுல அரசு உத்தியோகம் மற்றும் அரசியல் வாய்ப்புக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு சான்சஸ் இருக்கு. அரசாங்கம் சார்ந்த ஒரு தொழில் அமைறதுக்கும் அரசியல் சம்பந்தப்பட்ட தொழில் அமைறதுக்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? அதே போல் டூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கத்தி, பேனா, பென்சில் போன்ற டூல் சம்பந்தமான விஷயத்தை வைத்து ஃபேன்சி ஸ்டோர் சம்பந்தமான விஷயங்கள் நடத்துவதற்கும் அது சம்பந்தமான லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. கத்திரிக்கோல், சிசர் பயன்படுத்தக்கூடிய கார்மெண்ட்ஸ் தொழில், துணி வியாபாரம், டெய்லர் சம்பந்தமான வியாபாரங்கள் மற்றும் முடி திருத்த கடை, ஸோ அழகு நிலையங்கள், இதுலெல்லாம் ரிஷபராசிக்காரங்க காலடி எடுத்து வச்சு மற்றும் துணிக்கடை போன்ற விஷயங்களை நடத்தி அதுல பெரிய அளவு பிரபலம் அடைவதற்கும் அதுல தொழில் ரீதியான ஒரு லாபங்கள் பெறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ஃபேன்சி ஸ்டோர் முதல் அழகு நிலையம் வரை ஒரு லாபத்தை கொடுக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். ஸோ இதனால் சற்று பிரபலமாகிறதுக்கும் பணம் காசு பார்க்கறதுக்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஆக மொத்தம் தொழில் விஷயத்திற்கு அமோகமான ஒரு காலகட்டமாக இருக்குது. ரிஷபராசிக்காரங்களுக்கு புதிய தொழில் நம்பி தொடங்கலாம். தொழில் ரீதியான எதிர்பார்க்காத திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல உங்களுடைய வீடுகள் இருக்கக்கூடிய முக்கியமான நெருங்கிய உறவுகள், முக்கியமா வயதானவர்களுடைய உடல்நிலையில் அக்கறை தேவை, தேவையில்லாத சர்ஜரி போன்ற விஷயங்கள் செய்ய நேரிடும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனத்தோட இருந்துங்க. மற்றபடி பயப்படாமல் இருக்கலாங்க. மேலும் இந்த குரு சண்டால யோக அமைப்பால் கையில் பணவரவு வந்து சேரும். அதை தக்க வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத ஆடம்பர செலவுகள், ஒரு கௌரவத்திற்காக அல்லது வீம்புக்காக செலவுகள் செய்யாம இந்த காலத்துல வரக்கூடிய காசு பணம் சேர்த்து வச்சு ஒரு சொத்து, ஒரு நிலம், ஒரு இடம் வாங்கி போட்டீங்கன்னா உங்க லைஃப் சேஃப். இதை மட்டும் தாராளமாக பயன்படுத்திங்க. அதே போல் கண்டிப்பா கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு நேரம். ஸோ கண்டிப்பா மற்றவங்க ஒரு வாக்கு கொடுக்குறீங்கன்னா வாக்கு கொடுக்குறதுக்கு முன்னாடி யோசிச்சு பார்த்துக்குங்க. வாக்கை கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள், அதனால உங்களுக்கு பண நஷ்டம் ஏற்படும். அதனால ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போடுறது, ஒரு வார்த்தை வாக்கு கொடுத்துறது தவிர்த்துருங்க.
சரிங்களா? மற்றவர்கள் உங்களுடைய கொடுக்கக்கூடிய வாக்குறுதியும் வெறும் வாய் வார்த்தைகளாக இருந்தால் நம்பாதீங்க. எழுத்துப்பூர்வமாக தான் நம்பி சில காரியத்தில் இறங்குறது உங்களுக்கு நல்லது. மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். இந்த குரு சண்டால யோகத்தில் கண்டிப்பா ரிஷபராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் கண்டிப்பா திருநாகேஸ்வரம் அல்லது திருப்பாவரம் சர்வ தெய்வங்களுடைய வழிபாடுகளை தவறாம பண்ண வேண்டும். அதே போல் குரு பகவானுடைய வழிபாடு வியாழக்கிழமை இருக்கு, தவறாம பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ நல்லது. ஆம், இன்றைய ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பரத நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற வசதி தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.